رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஒரு நாளில் நோன்பு நோற்று ஜனாசாவை பின்தொடர்ந்து ஓர் ஏழைக்கு உணவளித்து ஒரு நோயாளியை உடல் நலம் விசாரித்த நபித்தோழர் யார்? இதுக்கான ஆன்சர் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றாமல் இருப்பதில்லை. நம் துவாக்களுக்கு மூன்று விதங்களில் பதில் அளிக்கின்றான். ஒன்று, நாம் கேட்ட உடனே அல்லது சிறிது தாமதப்படுத்தி பதில் தருவான். இரண்டாவது, நமக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து அல்லது சிக்கல் வர நேர்ந்திருக்கும். அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் நாம் கேட்ட துவாக்களுக்கு பதிலாக நமக்கு வர இருந்த ஆபத்தை நீக்கி விடுவான் அல்லது நம் பாவங்களை மன்னித்து விடுவான். மூன்றாவது, இந்த உலகில் நமக்கு எதுவும் கொடுக்காமல் எல்லாவற்றையும் சேர்த்து மறுமையில் சிறந்த வாழ்க்கையை தருவான். இப்படி நாம் கேட்கும் துவாக்கள் ஒருபோதும் வீணாவதில்லை. இதில் ஏதோ ஒரு வகையில் நம் துவாக்கள் நிச்சயம் நிறைவேறும், நமக்கு பலன் அளிக்கும். அதனால் எப்போதும் துவா கேட்பதை விட்டுவிடாதீர்கள். நம் வாழ்க்கையில் இது நடக்குமா, இது சாத்தியமா என நாமே சந்தேகப்படும் பல விஷயங்களையும் வாழ்க்கையில் அல்லாஹ் நடத்தி காட்டுவான். அவனால் முடியாதது எதுவும் இல்லை. அப்படி அவனின் மகத்துவத்தை எடுத்து சொல்லும் ஒரு வசனத்தை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சூரா யாசினில் உள்ள எண்பத்தி இரண்டாவது வசனம் இது. yaseensurah ஓதும்போது இந்த ஒரு வசனம் வரும்போது ஒரு முறை பொருளுடன் படித்து பாருங்க. இந்த ஒரு வசனத்தை மட்டும் ஓதி துவா செய்யுங்க. சாத்தியமில்லாத விஷயங்கள் கூட நொடியில் நடந்துவிடும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு வசனம் இது. இதை எத்தனை முறை எப்படி ஓதணும், இதை துவா சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ அந்த வசனம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். இன்னமா அம்ருஹு இஸா அராத ஷைஅன் அன் யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இஸா அராத ஷைஅன் அன் யகூல லஹு குன் ஃபயகூன். இதோட மீனிங் என்னன்னா, எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகுக என்று கூறுவதுதான். உடனே அது ஆகிவிடுகிறது.
ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுது இந்த வசனத்தை ஓதி துவா செய்யுங்க. உங்க காரியம் உடனே நிறைவேறணும்னா ஒரு நூறு முறை பொறுமையாக சரியாக பொருள் உணர்ந்து ஓதி பிறகு துவா கேளுங்க. நிச்சயம் நீங்க கேட்டது உடனே கிடைக்கும். உங்கள் கஷ்டம் உடனே நீங்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படி நூறு முறை ஓத டைம் இல்லைன்னா குறைஞ்சது ஒரு மூணு முறையாவது ஓதி துவா செய்யுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுது மூன்று முறை ஓதலாம். முடிந்தால் ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்தும் ஓதி கேட்கலாம். உங்க நேரத்தை பொறுத்து, தேவையை பொறுத்து இந்த வசனத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதுங்க. அல்லாஹ்வால் முடியாதது என்று ஒன்றுமில்லை. அவன் ஒன்றை நாடிவிட்டால், ஒன்றை படைக்க விரும்பினால் குன் என்ற ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அது உடனே நடந்துவிடும். இப்படி அல்லாஹ்வின் ஆற்றலை உணர்த்தும் வசனம் இது. மிக சிறப்பான வசனம். இதுவரை நாம் யாசின் ஓதி வந்திருப்போம். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு வசனத்தை நினைவில் வைத்திருக்க மாட்டோம். தினமும் யாசீன்சூரா ஓதுபவர்களுக்கு இந்த வசனம் மனப்பாடமாக தெரிந்திருந்தாலும் அதன் பொருள் என்னன்னு தெரியாம ஓதியிருப்போம். இனி பொருள் உணர்ந்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு நரக நெருப்பில் எதில் ஒரு பங்கு? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.